நமது புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போது குரு பெயர்ச்சி வருகிறது. அதாவது விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிறு அன்று உதயாதி நாழிகை பதினெட்டு இருபத்தொம்போதுக்கு, அதாவது பகல் மணி ஒன்று இருபது மணி அளவில் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சிக்கு இந்த பன்னெண்டு ராசியில் சில ராசிக்கு குரு அனுகூலமான இடத்துக்கு வருவார், சில ராசிக்கு கொஞ்சம் சுபமாக சுமாரான இடத்துக்கு வர்றார். இந்த அனுகூலமான இடம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற ராசிக்காரவங்களாம் அன்றைக்கி குரு பகவானுக்கு போய் போய் தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டாக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுலேருந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தீபம் கொண்டு வர்றது நல்லாயிருக்கும் அப்படின்னு. இதில் வந்து இந்த குரு பெயர்ச்சியை வந்து பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசி, மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. குரு வந்து ஒரு அஞ்சு ராசிக்கு அனுகூலமான இடத்துல இருக்கும். அது வந்து ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி. இந்த அஞ்சு ராசிக்கும் அனுகூலமான இடத்துக்கு வரார். அதாவது மேஷ ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து மூணாம் இடத்துக்கு வரார். மூணாம் இடம் வர்றதுனால சுமாராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பரிகாரம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கு. ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடம் நல்ல இடத்துக்கு வரார், அதனால் இதுக்கு பரிகாரம் அவசியம் இல்லை. மிதுன ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு வரார், அதனால் ஜென்ம ராசி குருங்கிறது அவசியம் பரிகாரம் பண்ணிக்கணுங்கிறது. அது கடகராசி, கடகராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் குரு வரார், அதுக்காக பரிகாரம் பண்ணிக்க வேண்டிய அவசியம். அடுத்து சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு பதினொன்றில் குரு வரார், அது சிறப்பான இடம், அதனால் பரிகாரம் அவசியம் இல்லை. அடுத்தது கன்னியா ராசி, கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்துல பதவி தொழில் ஸ்தானம்ங்கிற பத்தாம் இடத்துல குரு வரார், அதனால் பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். அடுத்து துலாம் ராசி, துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வரார், அது பரிகாரம் அவசியம் இல்லை. அடுத்து விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு அஷ்டமத்தில் குரு வர்றதுனால பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். அடுத்து தனுசு ராசி, தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வரார், அனுகூலமான இடம், பரிகாரம் அவசியம் இல்லை. அடுத்தது மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு, பரிகாரம் செய்ய வேண்டும். அடுத்தது கும்பராசி, அஞ்சாம் இடத்தில் குரு, அனுகூலமான இடம், இது பரிகாரம் அவசியம் இல்லை. அடுத்தது மீன ராசிக்கு நாலாம் இடம் குரு, மத்தியமம், இது அவசியம் பரிகாரம் பண்ணிக்கணும். இது மாதிரி இந்த ராசிக்காரங்கள்லாம் பரிகாரம் பண்ணிக்க வேண்டிய ராசிக்காரங்கள். இந்த குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு போகிறதுனால அவரோட பார்வை ஐந்தாம் இடமான துலாம் ராசி, ஒன்பதாம் இடமான தனுசு ராசி, பதினோராம் இடமான கும்பராசி பார்வையெல்லாம் அமையிறது. அந்த ராசிக்காரங்களுக்கும் ஓரளவுக்கு நன்மையாக இருக்கும். அதனால் இந்த குரு இந்த குரு பெயர்ச்சினால் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் அமையிறதுங்கிறத நான் இது பண்ணுறேன். அந்தந்த ராசிக்காரவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணி அவ அவ ராசிக்குள்ளே பலனை பார்த்துக்கலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு தீபம் போட்டு இந்த தமிழ் ஸ்லோகத்தை சொல்லலாம். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி.